சிதம்பரம் நாடாளுமன்றத்தின் வேட்பாளர், நாடாளும் நாடாளுமன்ற உறுப்பினர், லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகளின் உயிரினும் உயிரான என் அன்புக்குரிய அண்ணன் திருமா அவர்களுக்காக வாக்கு கேட்கின்ற இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கின்ற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் வேங்கையின் மைந்தன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், அண்ணன் திருமா அவர்களுக்காக இந்த மேடையை இதே இடத்தில் போட்டு நூற்றுக்கணக்கான தன் தொண்டர்கள் கைகளிலே கொடிகளை குடித்து அண்ணன் திருமா அவர்கள் சிதம்பரத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வை ஊட்டி அமர்ந்திருக்கின்ற என் அன்பிற்குரிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டியார் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு செயல் வீரன் கவிஞர் என் அன்புக்குரிய அண்ணன் காசி முத்து மாணிக்கம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர், எங்கள் சட்டப்பேரவையின் உரத்த குரலுக்கு சொந்தக்காரர், குரலற்ற மக்களின் குரலாய் அண்ணன் திருமாவின் குரலாய் ஒலிக்கின்ற அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர்களே, அத்துணை அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளாக வந்து நின்று கொண்டிருக்கின்ற அனைத்து அடல் ஏர்களே, நடைபெறுகின்ற தேர்தல் என்பது பாசிச பாரதிய ஜனதாவிற்கும் ஜனநாயக சக்திகளுக்குமாக நடைபெறுகின்ற ஒரு போர். இது தேர்தல் அல்ல, பாசிசம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற தேர், ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து நடத்துகிற தேர்தல். இந்த தேர்தலில் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய், தாழ்த்தப்பட்ட மக்களின் குரலாய், பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாய், இஸ்லாமியர்களின் குரலாய், கிறிஸ்தவர்களின் குரலாய், இந்திய நாட்டின் நூத்தி முப்பது கோடி மக்களின் குரலாய், எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ, அக்கிரமம் நடக்கிறதோ, அட்டூழியம் நடக்கிறதோ, ஆணவம் நடக்கிறதோ, அங்க பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாய் நாடாளுமன்றத்தில் ஒலித்த அண்ணன் திருமாவின் குரல் மீண்டும் ஒலிக்க வேண்டும், ஒலிக்க போகிறது. அது எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சென்று ஒலிக்கப் போகிறது என்பதுதான் நம் கண்முன் இருக்கிற கேள்வி. நான் எந்த பத்திரிகைக்கும் எதிரானவன் அல்ல. ஆனால் எங்களை போன்றவர்கள் ஒரு தமிழ்நாட்டின் தமிழர் பத்திரிகையை, தொலைக்காட்சியை கொஞ்சம் பாரதிய ஜனதாவின் காற்று வீசுகிறது என்று நாங்கள் கணித்திருந்தோம், அல்லது அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த தொலைக்காட்சி, அந்த பத்திரிகை இன்றைக்கு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பதினஞ்சு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில், எத்தனை சதவீதம்? பதினஞ்சு லட்சம் ஓட்டுன்னா எதிர்கட்சியை நேற்று வரைக்கும் ஆதரித்திருந்தவர்கள் சொல்றாரு பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வித்தியாசம் இருக்கு அடுத்த ஆளுக்கும் அண்ணனுக்கும். அப்படின்னா எதிரியே சொல்றான் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணன் திருமா வெற்றி பெறுவார் என்று சொல்லுகிறான். நான் சொல்றேன், லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர் தகவல் தொழில்நுட்ப புரட்சியின் மூலமாக அண்ணன் திருமாவின் களப்பணிகளை, சமூக நீதி கொள்கைகளை நாடெங்கும் உலக தமிழர்கள் எடுத்துச் செல்கின்ற என் அன்புக்குரிய சகோதரன் அர்ஜுன் அவர்கள் சொன்னது போல நாம் இந்த மகத்தான தலைவனை எம்பிசி மக்கள், ஓபிசி மக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட இந்திய முழுவதுக்கும் இருக்கிற மக்கள் உயர்கல்வி படிப்பதற்கும் இடஒதுக்கீட்டு உரிமைக்கும் சமூக நீதிக்கு அண்ணன் திருமா இருக்கிறார். எல்லாம் சொல்றாங்க வன்னியர்கள் எல்லாம் அண்ணா திருமாவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நான் எழுதி வச்சுக்கிறேன்னா இன்னைக்கு வன்னியர்கள் எண்பது சதவீதம் பேர் உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. ஏன்? உயர்கல்விக்கு இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்த போது வன்னியர்களின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர்கள் குரல் ஒலிப்பதற்கு முன்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரதியாக சென்ற உங்கள் குரல் ஒலித்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் என்று சொன்னான் பிஜேபி காரன், எடுத்தால் சாதி கலவரம் வரும் என்று சொன்னான் அண்ணாமலை. ஓபிசி என்கிற வன்னியர் சமூகத்துக்கு கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் போதாது, அவர்கள் எண்ணிக்கையில் பெரும்பான்மை மக்கள், அவர்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இதை விட இன்னும் அதிகமாக அந்த மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு உரிமை கிடைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த தலைவன் அண்ணன் திருமா அவர்கள். அதற்காக டோல்கேட்டு மாத்தலங்கிறதுக்காக, புதிய பொருளாதார கொள்கையை தூக்கி கீழ்ச்சி குப்பையில போடுறதுக்காக, புதிய கல்விக் கொள்கையை தூக்கி எறியணுங்கிறதுக்காக, என் தங்கை அனிதாவின் சாவுக்கு காரணமான படுபாவிகள் ஆட்சி ஒழியப்பட வேண்டும் என்பதற்காக இந்த மக்களின் அடித்தட்டு மக்களின் உணர்வுகளை புரிந்து அவர்களுக்கு எது தேவை, எது நியாயமான கோரிக்கை என்பதை உணர்ந்து இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு குரல், ஒரே ஒரு சின்ன பேப்பர் இல்லாம, ஒரே ஒரு சின்ன கையில எவிடன்ஸ் இல்லாம, பார்த்து படிக்காம, எழுதி வச்சுட்டு போகாம, மனப்பாடம் செய்யாம, அண்ணல் அம்பேத்கருக்கும் அடுத்தது எங்கள் புரட்சி நாயகனாக கற்றல் கற்பித்தல் ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற ஒட்டுமொத்த வடிவமாக இருக்கிற என் அண்ணன் திருமாவர்களை பத்து லட்சம் பத்து பாஞ்சு லட்சம் மொத்த ஓட்டு போலாகுது அப்படின்னா நம்ம கூட்டணி இத்தனை கூட்டணி இருக்கும். இங்க எதிரும் புதிருமா அந்த நாங்க அண்ணன் எங்க வாண்டியார் அண்ணன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இன்னைக்கு அந்த முக்குலத்தோர் மக்களினுடைய பிரதிநிதியாக தென் தமிழ்நாட்டில் மிகச்சிறிய செல்வாக்கை பெற்றவராக இருக்கிற இந்த சிதம்பரத்திலும் தனக்கென்று செல்வாக்கப்பட்ட வாண்டியார் இருக்கிறாரு, வேல்முருகன் இருக்கிறாரு, வேங்கையின் மைந்தன் இருக்கிறாரு, கே பி அண்ணன் இருக்கிறாரு, முத்தரசு இருக்கிறாரு, அழகிரி இருக்கிறாரு. இங்க பேராசிரியர் ஜவஹர் சிதம்பரம் பகுதியில காட்டுமன்னார்குடியெல்லாம் இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிறாங்க. அப்படியே எங்க ஊர் பலாப்பழம் மாரி பாக்கிறதுக்கு கொஞ்சம் கரடு முரடுமா இருக்கும், மேல முள்ளா. தேர்தல் முடிஞ்சு வாக்கை எண்ணும் போது எப்படி உள்ள பலாசோல அப்படியே பொழந்துகிட்டு வெளியே வரும், நம்ம சாப்பிட்டா எவ்வளவு சுவையாக இருக்குமோ அதுபோல் இந்த தேர்தல் வெற்றி இருக்கும், இருக்கும், இருக்கும். மறவாதீர். பானை பானை பானை.
இந்த பானை ஒன்னே ஒண்ணு, பத்தொன்பதாம் தேதி அனைத்து சிறுத்தைகளும் அமைதி காத்து அறவழியில வீட்டுல தூங்குறவன், அங்க போனோம் எங்க போனோம், வயலுக்கு போனோம், கோயிலுக்கு போனோம், வேலை போனோம், ஆட்டோ ஓட்டோம், எல்லாரையும் போய் அண்ணா மாமா சித்தப்பா பங்காளி அப்படின்னு கூப்பிட்டு வந்து வரிசையில நிக்க வச்சு வாக்களிக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் அண்ணன் திருமாவின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே உங்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் செய்யுங்கள். யார் இடைஞ்சல் செய்தாலும், சமூக பதட்டத்தை உருவாக்கினாலும், கலவரத்தை உருவாக்கினாலும் எதை பற்றி கவலைப்படாதீர்கள். மோடி இடி அனுப்புனா திரும்பி போயிட்டான், அண்ணன் கிட்ட ஒண்ணும் இல்ல. இன்கம் டாக்ஸ் அனுப்புனா வெறும் வீடு, கை வச்சு தொலைஞ்சு வச்ச வீடு பார்த்துட்டு போயிட்டான். சிபிஐ அனுப்புறதுக்கு அண்ணன் ஒண்ணும் பெரிய அந்த மாதிரி ஆளு கிடையாது. ஆனா இந்த பாட்டாளி உழைக்கும் வர்க்கத்தின் அன்பை பெற்ற தலைவனை.